அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் விரிசல் இல்லாத முட்டையை எப்படி அவிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த முட்டை வாங்கினாலும் சரி, அதை ஃபஸ்ட்டு தண்ணி உள்ள பாத்திரத்தில் போட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே பார்த்தீங்கன்னா அது அப்படியே அடியில் செட்டில் ஆகிருந்துச்சுன்னா நல்ல முட்டை. மேலே மிதந்தால் அதை பயன்படுத்தாதீங்க. இப்போ நம்ம வாங்கின 2 முட்டையும் அடியிலேயே இருக்குது. அப்போ இது நல்ல முட்டை. இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். நான் குக்கரில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டேன். அதில் இந்த 2 முட்டையையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல் உப்பு, இந்தளவு எடுத்தால் போதுமானது. இப்போ இதையும் போட்டாச்சு. இந்த குக்கருடைய மூடியும் விசிலும் போட்டு அடுப்பில் வச்சிடலாம். ஃபுல்லில் ஒரு விசில் வந்தோடனே அடுப்புலேருந்து இறக்கி வச்சுருங்க. அடுப்புலேயே வைக்க வேணாம், தொடர்ந்து ஒரு விசிலுக்கு மேலேயும் வைக்க வேணாம். இப்போ அடுப்புலேருந்து இறக்கி வச்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி மூலமாக இதை எடுத்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே தோலை உரிக்காமல் ஒரு தண்ணி உள்ள பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழிச்சுட்டு இதை உரித்து பார்க்கலாம். ஏன்னா சூடும் அடங்கிரும், இந்த முட்டையும் நம்மளுக்கு உடையாமல் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், சூப்பராக விரிசல் இல்லாத முட்டை நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.